ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. கிராஃப்ட்னு ஆங்கில வார்த்தையை சொல்றதுனால நீங்கள் வந்து அது ஒரு பெரிய விஷயம் நினச்சிடக்கூடாது. ரொம்ப இயல்பானது. அந்த இயல்பு என்னன்னா, உங்கள் கண் வழியாக இந்த சமூகம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்ததோ, உங்கள் கண் வழியாக இந்த உலகத்தை பார்ப்பதா. அந்த உலகத்தை பார்க்கறதுக்கு உங்களுக்கு சில டூல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகுது. அந்த டூல்ஸை சரியாக புரிஞ்சுக்கணும், அந்த கலரை சரியாக உள்ளே கொண்டு வரணும், அந்த லைட்டிங், அந்த கேரக்டரை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஸ்டேஜ் பண்ணணும். அந்த ஸ்டேஜ் இருக்கிற பேலன்சிங் இருக்குல்ல, ஒரு ஃப்ரேமோட பேலன்சிங் இருக்குல்ல, அந்த பேலன்சிங்கை நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். நீ ஒரு ஃப்ரேம் வச்சேன்னா இது எங்கே இருக்கணும், இவன் எங்கே உட்காந்துக்கணும், இவன் நான் எங்கே உட்காந்துக்கணும், இந்த கேரக்டர் எவ்வளோ தூரம் நடக்கணும், எங்கே நின்று பேசணும், அந்த காட்சியோட தன்மையை ஒன்று ஒரு சீன் இருக்குது. ஒரு சீனை வந்து நீங்கள் படிச்சுட்டு அந்த சீன் உங்களுக்குள்ள என்ன பாதிப்பு உண்டாக்குது, அந்த பாதிப்பு தான் ஃபர்ஸ்ட். அந்த பாதிப்பு தான் அந்த சீன் வந்து உருவாக்கணும். ஸோ அந்த பாதிப்பை உருவாக்குவதற்கு என்ன நம்ம வந்து எப்படி இதை ஷூட் பண்ணலாம், என்ன மாதிரியான லைட்டில் வந்து இது இருக்கலாம், ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் அது. ஸோ அந்த கிராஃப்ட்டை நீங்கள் வந்து கற்றுக்கணும். இப்போ கூட நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க, நம்மளை திட்டி கூட படம் எடுக்கிறாங்க. ஆனால் கிராஃப்ட் வைஸ் ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அது நம்மளால அதை வந்து ஒரு படமாக கூட என்ன பண்ணுறது, ஒரு படமாக கூட ஏற்றுக்க முடியாது. அது படமே கிடையாது. நீ சினிமான்றது வந்து சும்மா சாதாரண விஷயம் கிடையாது, சிம்பிளா. அது சினிமான்றது என்ன? அது சினிமா வந்து நீ சும்மா யாருனாலும் வந்து எடுத்துட முடியும்லாம் கிடையாது, யாருனாலும் எடுக்கலாம். ஆனால் இந்த கிராஃப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எடுக்கிறது இல்லை, அது ஒரு பெரிய சவால். அந்த சவாலை ஏற்றுக்கிட்டு அந்த கிராஃப்டை நீ கற்றுக்கிட்டு உன்னுடைய கதையை வந்து உன்னுடைய கதை மாந்தர்களை அந்த கிராஃப்டில் அப்படி உழவு விட்டு அவன் ஒரு ஃப்ரேம் வைக்கணும். நீ ஃப்ரேம் வச்சேன்னா அப்படி வந்து ஸ்பைக்லி வந்து அப்படி அப்படி பார்த்துட்டு நிற்பார்ல, அந்த மாதிரி வந்து இருக்கணும். சும்மா சும்மா ஏதோ படம் எடுக்கிறோம்லாம் எடுத்துடக்கூடாது. சினிமான்றது வந்து அடிப்படையில் பக்கா டிரெக்டர் மீடியம். அதில் வந்து யாருனாலும் கதை சொல்லலாம், யாருனாலும் வந்து எதுனாலும் பண்ணலாம். ஆனால் ஒரு டிரெக்டர் வந்து எப்படி இந்த கதையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறாரு, ஒரு டிரெக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்குது, அவர் விஷுவலாக இந்த படத்தை எப்படி வந்து ரீப்ரசென்ட் பண்ண போறாரு, ஒரு க்ளோஸ் அப்பை அவர் எப்படி வந்து வைக்க போறாரு, ஒரு க்ளோஸ் அப், ஒரு பொண்ணோட க்ளோஸ் அப் அவர் வந்து எப்படி காட்ட போறாரு, ஒரு பையனோட க்ளோஸ் அப் எப்படி காட்ட போறாரு, ஒரு ஒய்டை வந்து ஒரு நிலத்தோடைய ஒரு அகலத்தை எப்படி தன்னுடைய கேமராவில் வந்து காட்டணும்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ இது வந்து எழுத்திலிருந்து டிரெக்டர், அதாவது ஒரு இயக்குனர் வந்து ஒரு எழுத்திலிருந்து அது விஷுவலாக மாத்துறப்போ இது முழுக்க வந்து டிரெக்டர் மீடியமாக மாறுது சினிமா. அப்போ முழுக்க முழுக்க கிராஃப்ட் பேஸ்டு சினிமாவாக இருக்குது. கிராஃப்டை வந்து அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ தோழர் மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அரசியல் பேசியிருப்பாரோ அதை விட பயங்கரமாக கிராஃப்ட் இருக்கும். நல்லா மிரண்டுட்டேன் அந்த படம் பார்த்துட்டு. அந்த படத்தை வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து கை கால்லாம், அந்த படம் முடிஞ்சு வெளியே வர எனக்கு கை கால்லாம் உதறுது. எப்படி ஒரு மனுஷன் வந்து ஒரு இயல்பை இப்படி படம் பிடிக்க முடியும், ஒரு இயல்பை. முரளி சார் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு, எது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது அப்படின்னா இயல்பானதுன்னு வரும், எளிமையானது. என்னுடைய கேமராமேன் சொல்லுவார், ரொம்ப எளிமையா இருக்குல்ல, அந்த எளிமையை படம் பிடிக்கிறதும் எழுதுறதும் எளிமையை காட்சிப்படுத்துறதும் தான் ரொம்ப ரொம்ப சவாலானதுன்னு சொல்றாரு. அந்த சவாலை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா கிராஃப்ட் ரொம்ப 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 முக்கியம்.